ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்ம ஆலயங்களுக்கு செல்வதே மனதில் அமைதி வேண்டும் அப்படின்றத தேடிதாங்க. அப்படி ஆலயங்களுக்கு சென்று வரும் பொழுது நம்ம இந்த விஷயங்களை எல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் காணப்படுது. இந்த விஷயங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. ஆனாலுமே கூட தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஆலயங்களுக்கு சென்று வரும் பொழுது ஒரு சில காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஏன் தெரியுமா? முன்னாடியெல்லாம் ஒரு கோவிலுக்கு நம்ம போகணும் அப்படின்னு நினச்சோன்னாலே அங்கே இருக்கக்கூடிய தெப்ப குளத்தில் குளிச்சுட்டு அதற்கு பிறகு தாங்க போகணும். அதாவது நம்முடைய உடலை வந்து குளிர்விப்பதற்காக குளிப்பாங்க. இது நிறைய இடங்களில் வந்து செய்யக்கூடிய விஷயந்தான். ஆனால் இப்போ எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு தெரியல. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சூட்டை வந்து குளிர்விக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்காக உடலை குளிர்வித்தாங்க அப்படின்னா, பொதுவாக உங்களுடைய உடலில் சுற்றி நல்ல அணுக்கள், தீய அணுக்கள் போன்றவை எல்லாமே இருக்குங்க. அதே போல தான் நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல் போன்றவை எல்லாம் நிறைந்திருக்கும். இதையெல்லாம் பரவி இருக்கிற காரணத்தினால தான் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கெட்ட சக்திகளும் நீங்கணும் அப்படின்றதுக்காக கோவிலுக்குள்ளே நம்ம போகிறதுனால அந்த நேர்மறை ஆற்றல் நம்ம முழுவதையும் நம்ம உடல் வந்து உள்வாங்கிக்கணும் அப்படின்ற காரணத்திற்காக தான் இதையெல்லாம் வந்து செஞ்சாங்க. ஆனால் இப்போ நிறைய இடங்கள்ல இது எல்லாமே மாறிடுச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் குளிப்பதற்கு பதிலாக எல்லா கோவில்களுக்கும் முன்னாடி தண்ணீர் குழாய் தான் வந்து வச்சுருக்காங்க. அதாவது பைப்பு தான் வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா, அப்போல்லாம் வந்து நல்ல நீர்நிலைகளில் தண்ணி இருந்துச்சு, தெப்ப குளங்கள் இருந்துச்சு, நல்ல மழை நீரை வந்து சேமித்தாங்க. ஆனால் இப்போது மழை நீரை சேமிக்கிறதுக்கு கூட நம்ம தவறிட்டோம். தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக தான் இந்த தெப்ப குளங்களில் குளிக்கிறது எல்லாமே நின்று போச்சுங்க. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் தண்ணீர் குழாயை வைத்து காலையாவது கழுவிக்கிட்டு அந்த தண்ணீரை கொஞ்சமாக தலையில் தெளிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காலை கழுவிக்கிட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுனால நிறைய நல்ல பலன்கள் நமக்கு ஏற்படுங்க. சரி, இதையெல்லாம் வந்து கோவிலுக்கு உள்ளே போகும்போது செய்யக்கூடியது. கோவிலுக்கு போய் நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வரக்கூடிய நேரங்களில் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கோவிலுக்கு சென்று வரும் பொழுது நேராக வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்திங்கன்னா, நம்ம வெறும் காலோடு தாங்க கோவிலுக்குள்ளே போவோம். அப்படி வெறும் காலோட கோவிலை போய் சுற்றி வரும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களால் நமக்கு வந்து அந்த ஆற்றல்கள் எல்லாமே வந்து நிறைந்து காணப்படும். அப்படி நம்ம போகும் பொழுது அவை பரவக்கூடிய தன்மையானது இருக்கும். இதனால தான் நேராக நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு சென்றவுடன் உடனடியாக கால்களை கழுவுறது அப்படிங்கிறது இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயம் நம்ம நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம். வெறும் கால்களோடும் சட்டை இல்லாமலும் நம்ம ஆலயத்தை சுற்றி வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நம்ம வந்து உட்கிரகத்திட்டு வருவோம். நம்மளுடைய உடலில் வந்து அது எல்லாமே வந்து சார்ந்திருக்கும். அப்படி வரும் பொழுது நமக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று வந்ததுமே வந்து குளிக்க போவாங்க. அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. அதையெல்லாம் வந்து செய்யாதீங்க. அதாவது நாம் பெற்ற வரத்தை இழப்பதற்கு சமம் அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க. பொதுவாகவே ஆலயங்களுக்கு செல்வதே நம்மளுடைய மனதில் வந்து அமைதியானது ஏற்படணும். நமக்கு வந்து என்ன வரம் வேணுமோ அதை வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக தான் நம்ம ஆலயத்துக்கே போவோம். அப்படிப்பட்ட வரத்தை நம்ம இழப்பதற்கு உரிய விஷயங்களெல்லாம் நம்ம வந்ததுக்கப்புறம் செய்யக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. அதெல்லாம் வந்து யாரும் செய்கிறீங்க அப்படின்னா இனிமேட்டுக்கு செய்யாதீங்க. அதே போல் நீங்கள் கோவிலுக்கு நுழையும் பொழுது எப்போதுமே தலைவாசல் வழியாகத்தாங்க போகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே போல் நீங்கள் வெளியே வரும்பொழுதும் உங்களுடைய புறமுதுகை காட்டிட்டு வந்து போகக்கூடாது. நேராகவே பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் சுவாமிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மாலை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பிரசாதமாக வாங்கிக்கலாமே தவிர அதை கழுத்தில் அணிஞ்சிக்கிறதோ அல்லது வேறு எங்கேயாவது வந்து போடுறதோ வந்து கூடாதுங்க. கோவில் பிரசாதமாக கொடுத்த பூக்களை நம்முடைய பூஜை அறையில் சாற்றவோ அல்லது வைக்கவோ கண்டிப்பாக கூடாது. மேலும் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய விபூதி, குங்குமம், சந்தனம் போன்றவற்றையெல்லாம் எப்போதுமே வந்து வீணடிக்கக்கூடாது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க. அதே போல் கோவிலுக்கு உள்ளே போகும் பொழுது கண்டிப்பாக வெறும் காலில் தாங்க போகணும். நம்மளுடைய காலில் நம்ம கோவில் ஆலயத்தை வந்து மிதிக்கும் பொழுது நமக்கு தெரியாமல் நமக்கு முன்னாடி நிறைய மகான்கள் வந்திருப்பாங்க. அவங்களுடைய ஆற்றல்களானது நமக்கு வந்து ஈர்க்கப்படும். இது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு சென்றாலே சட்டைகளை கழட்டிட்டு வெறும் உடம்புல தான் வந்து ஆலயத்தை வந்து சுற்றி வந்தாங்க. அப்படி செய்யும் பொழுது நமக்கு நம்மளுடைய அங்கே இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் கூட தீர்ந்து போகுமாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் மட்டும்தாங்க கிடைக்கும். அதனால தான் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களும் உடல் நோய் ஊற்று இருக்கக்கூடியவர்களும் ஆலயங்களை நோக்கி போகிறாங்க. ஏன்னா ஆலயத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் நம்மளுடைய உடலில் ஈர்க்கப்படும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளுமே வந்து தீர்ந்து போகும். அதே போல் கோவிலுக்குள்ளே செல்லும் பொழுது எப்போதுமே வெறும் காலில் தாங்க போகணும். அதே போல் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய யாசகர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வெளியில் வரும்போது தான் தானம் கொடுக்கணும். உள்ளே போகும் பொழுது தானம் கொடுக்கறது கூடவே கூடாது.
அதே போல் ஆலயத்துக்கு செல்லும் பொழுது கொடிமரத்தை தொட்டு வணங்கிய பிறகு தான் நம்ம மற்ற தெய்வங்களை எல்லாத்தையும் வழிபடணும். இது எல்லாமே வந்து சாஸ்திர ரீதியாக கோவிலுக்குள்ளே செல்லும் பொழுது எப்படியெல்லாம் முறையாக கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அதே போல தாங்க கோவிலுக்கு செல்லும் பொழுது மனதை வந்து ஒருமுகப்படுத்தணும். இறைவனை முழுமையாக நம்ம வழிபாடு செய்யணும். கண்ட இடங்கள்ல அங்கே போய் நின்றுட்டு அரட்டடிக்கிறது, வேறு ஏதாவது சிந்தனையோடு இருக்கிறது, இது போலெல்லாம் செய்யவே கூடாது. ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது நம்மளுடைய கோவிலுக்கு எதற்காக சென்றோம் அப்படின்ற பலனை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஆலயத்தில் இறைவனை நோக்கி மட்டுமே வந்து இருக்கணும். இல்லைன்னா அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காமலே போயிடுங்க. அதே போல் கோவில் மணியை இருக்கு இல்லையா ஆலயத்தில், அந்த ஓசையை இறைவனை வணங்கும் பொழுது மட்டும்தான் நம்ம வந்து அடிக்கணுமே தவிர கோவிலை விட்டு வெளியே வரும் பொழுது இறைவன் தரிசனத்தை முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து அந்த மணியை வந்து அடிக்கவே கூடாது. எப்போ நீங்கள் இறைவனுடைய திருமேனியை தரிசனம் செய்கிறீங்களோ, இறைவனை இருக்கரம் கூப்பி வணங்குறீங்களோ அப்போ தான் அந்த மணியை வந்து அடிக்கணுங்க. கோவில் மணியை எக்காரணம் கொண்டும் நீங்கள் வெளியில் வரும் பொழுது அடிச்சிடாதீங்க. இதுதான் வந்து சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய விஷயம். ஆனால் கோவில் மணியை வெளியில் வரும் பொழுது நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா கோவிலுக்கு போன பலனே வந்து இழந்துடும் அப்படின்னும் சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு. இது தெரியாமல் ஒரு சில சின்ன சின்ன தவறுகளை வந்து நம்ம செய்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இருந்தாலுமே கூட சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் அனைவருமே இந்த தவறை செய்கிறத நம்ம கண்டிப்பாக பார்த்துருப்போம். காரணம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கோவிலுக்கு போனதுமே அங்கே இருக்கக்கூடிய மணியை அடித்து பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்து வந்திருக்கும். இதற்காக தான் அனைவருமே வந்து கோவில் மணியை வந்து அடிக்கிறாங்க. ஏன் அப்படி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு தாப்தரியம் வந்து ஒவ்வொரு பொருளுக்குமே இருக்குங்க. அதை முறையாக நம்ம செய்யும் பொழுது தான் நமக்கு அதற்குரிய நல்ல பலன்களானது வந்து சேரும். பொதுவாக கோவிலுக்கு வெளியே வரும் பொழுது யாசிப்பவர்களுக்கு நீங்கள் தாராளமாக எவ்வளவு வேண்டுமானாலும் தானம் கொடுக்கலாம். அதிலும் குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு தானம் அளிப்பதால் நிறைய புண்ணியங்களானது வந்து சேரும். இது போல் கோவிலை சுற்றி வரும் பொழுது ஒரு விதமான நல்ல அதிர்வலைகள் உண்டாவதை நீங்களே வந்து உணர முடியுங்க. அப்போ தான் நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் இறைவனை வந்து சென்றடைந்து விட்டது அப்படின்றது முழு அர்த்தமாகவே எடுத்துக்கொள்ளப்படும். இது போல் கோவிலை சுற்றிலும் நிறைய அர்த்தங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. அதனால தான் அடிக்கடி கோவிலுக்கு சென்று நீங்களும் வந்து அதற்கான பலன்களை வந்து பெற்று வாருங்கள். ஆண் பெண் போன்ற இருவருமே குளிக்காமல் கோவிலுக்கு போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக குளிக்காமல் கோவிலுக்கு வந்து போகக்கூடாதுங்க. அதே போல தான் மதிய நேரங்களில் நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா தூங்கி முடிச்சுட்டு குளிக்காமவும் கோவிலுக்கு வந்து போகக்கூடாது. கோவிலில் இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு உடனேவும் வந்து குளிக்கக்கூடாது. இது போல் எப்போல்லாம் குளிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. கோவிலுக்கு போகும்பொழுது உங்களுடைய வீட்டையும் நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கணுங்க. வீட்டில் அசைவம் அப்படிங்கிறத சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டு விட்டு கோவிலுக்கு வந்து போகக்கூடாது. அதே போல் கோவிலுக்கு செல்றதுக்கு 24 மணி நேரத்திற்கு முன்னாடியும் பின்னாடியுமே கண்டிப்பாக அசைவ உணவை வந்து தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. மேலும் கோவிலுக்கு சென்று விட்டு நேராக வீட்டுக்கு தாங்க வரணும். கோவிலில் வைத்து யாரிடமும் சண்டை போடுறது வந்து கூடாது.
அதே போல் பெண்கள் கோவிலுக்கும் போகும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது வீட்டை சுற்றி வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு தான் கோவிலுக்கு வந்து போகணுங்க. வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கு ஏற்றாமலும் கோவிலுக்கு கண்டிப்பாக வந்து போகக்கூடாது. பெண்கள் முடியை விரித்து போட்டுட்டு கொண்டு கோவிலுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே போல் பெண்கள் நெற்றியில் பொட்டு குங்குமம் இது போல் விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் கோவிலுக்கு போகிறதும் தவறானது. அதே போல் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் கோவிலுக்கு செல்றதும் தவறு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது கடன் வாங்கிக்கிட்டு யாருக்கிட்டையும் போகாதீங்க, அதுவும் தவறுங்க. மேலும் ஆலயத்தில் போய் இறைவனை வழிபட்டுட்டு அங்கேயே வந்து படுத்து தூங்குறதும் தவறான ஒரு விஷயம், எதையும் செய்யாதீங்க. இப்படி நிறைய விஷயங்களானது காணப்படுதுங்க. ஆலயத்திற்கு செல்லும் பொழுதும் ஆலயத்திற்கு சென்று வந்த பிறகும் நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் பொழுது தான் அதற்கான நல்ல பலன்களும் நமக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது என்ன செய்யணும், வந்ததுக்கு பிறகு எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.